விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னையில் குறும்பை கொட்டுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதனால் இந்த குறும்பை கொட்டுது, அதுக்கு நம்ம என்ன கொடுத்தா சரியாக இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கமாக இந்த வெயில் காலங்கள் அதிகமாகும் போது நமக்கு தென்னையில் என்ன விதமான ஒரு தென்னை மட்டும் இல்லாமல் எல்லா பயிர்கள்லையுமே என்ன ஒரு மாற்றம் நடக்கும்னா, இந்த பூவெல்லாம் கொட்டி போகும், குறும்பையெல்லாம் உதிர்ந்து போகும், மற்றதுலெல்லாம் பிடிச்சதெல்லாம் இதாகும். இப்போ பூ எல்லாமே எடுக்கிற பூ எதுவுமே மகரந்த சேர்க்கை ஆகாமல் அப்படியே அபார்ஷன் ஆயிரும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட ஹீட்டு ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஹீட்டு, அதாவது அதிகப்படியான வெயில் ஜாஸ்தி இருக்கும்போது அந்த பயிர்களில் வந்துட்டு தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அந்த பயிர் வந்துட்டு அப்சிசிக் ஆசிட்டுங்கிற ஒரு ஆசிடை சுரக்கும். அப்படி சுரக்கும் போது நமக்கு என்ன நடக்கும்னா, அதில் வந்துட்டு அந்த பூ உதிர்வு, காய் உதிர்வு, குறும்பை உதிர்வு இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த அப்சிசிக் ஆசிட்டை வந்துட்டு நம்ம சுரக்காமல் இருக்கணும்னா அதுக்கு நம்ம கால்சியமையும் ப்ளஸ் ஜிங்கையும் நம்ம பயிர்களுக்கு கொடுக்கணும். கால்சியம் வந்துட்டு அதில் இருக்கிறதுலே நம்ம இதுக்கு என்ன ரெஃபர் பண்ணுறோன்னா, கால்சியத்தை பொறுத்தளவுக்கு நம்ம நைட்ரோபோர் ரெஃபர் பண்ணுறோம், ஜிங்கை பொறுத்தளவுக்கு ப்ரொக்கோட் ஜிங்க்கு ரெஃபர் பண்ணுறோம். நைட்ரோபோர் பொறுத்தளவுக்கு ஒரு மரத்துக்கு ஒரு 1/4 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். ஜிங்கை பொறுத்தளவுக்கு 10 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். இது ரெண்டையுமே ப்ரோகோட் ஜிங்கை பொறுத்தளவுக்கு 10 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். இது ரெண்டையுமே என்ன பண்ணணும்னா, உரத்தோ ப்ரோகோட் ஜிங்கையும் இதை கலந்து லிக்யூடு வடிவத்தில் இருக்கும், அதை நைட்ரோபோர் கூட கலந்து நம்ம மண்ணில் வைக்கும்போது நமக்கு அந்த ஜிங்க்கும் கால்சியமும் தாராளமாக கிடச்சிரும். இல்லை நமக்கு இதில் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் நைட்ரோபோரையும் ஜிங்க் சல்ஃபேட்டையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சாயிலில் கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு Puthiyavivasayam YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர் பண்ணுங்கள்.